ஸ்ரீ கல்லடி கருப்பு கோவில் கடிகாலன் கோவில்லை மிக துடிப்புடன் வளம்ந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நாட்டை தோடி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட இரண்டு மாத காலங்களாக எக்கச்சக்கமான சூழ்நிலையிலும் கடுமையாக போராடி வடமஞ்சு நிகழ்ச்சியை நடத்தியோ தீருவோம் என்ற ஒற்றைய நோக்கோடு சென்னை புகழ் ஆவரக்காடு ஆபரங்காடு மண்ணின் வைந்தர் திரு சீமான் அவர்களும் அருமை சகோதரர் கிராம நிர்வாக அலுவலகம் திரு கார்த்திக் அவர்களும் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவர்களும் இணைந்த மிக கடுமையான போராட்டத்திற்கு மத்தியிலே பிள்ளைவெயல் காளியம் வீரர்களும் இணைந்த கடுமையான போராட்டத்திற்கு மத்தியிலும் வடமதி வீர முயற்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற எங்களுக்கு ஆதரவு தந்த பூ மணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தால் பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வல்லர்களுக்கான ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற நன்றி கடன்களை வருடா வருடம் செட்டியார் அண்ணாமலை செட்டியார் பஞ்சாஜரம் செட்டியார் வேலாயுதம் செட்டியார் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி கொள்கின்ற தற்சம ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் தமிசி ஆடியோ சார்பாக நாளோர் நாடு அரசு ஸ்ரீ கல்லூரி கருப்பு கோவில் கரிகாலன் சோழன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில் எடக்கையே கீறுவோம் என்று ஒற்றை ரோக்கோட சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் சூரக்குடி சகுத்த ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு வேலை பெறுவதற்கு காலை காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா

சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக எஸ் கே ஆடியோ உரிமையாளர் சதீஷ் மற்றும் சுரேஷ் அவர்கள் கையூர் மண்ணின் வைந்தர்கள் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஒன்பது கல்லூரி மாணவர்களாக பொறுத்திருந்த உரிமையாளர்களே மாடபடி வீரர்களே காலை களம் ஐந்து நிமிடங்கள் முடிவுற்ற காலை களமுறை சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை பண்டிற்கு பெருமை சேர்த்திட நானூறு நாடு அரசூர் கல்லடி கருப்பு கோவில் துணையோடு கரிகால சோழ நபரது காலை மிக துடி புடர் மூலம் என்று கொண்டிருக்கின்றது கடுமையான போட்டியிலே வரிசை தொடங்கி பெறுவதற்கு ஒரு வேலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா என்ற ஒரு களமெல்லா வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலை வேகை பொறுத்திருந்த பார்ப்பாரு பார்ப்போம் சீட்டி அடிகின்ற இந்த பாட்டிற்கு சிறப்பு பரிசாக யேஸ்கே தனுஷியா ஆடியோஸ் உரிமையாளர் சதீஷ் மற்றும் சுரேஷ் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசை சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது ஆப்புல சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவாளர்கள் இருக்கின்ற பரிசுதல்களை பெறுவதற்கு ஒரு கால் ஐயா அப்போ கூட வந்து அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி கிரங்க அப்போ கொஞ்சம் தள்ளி வாங்க ஒட்டி வாங்க அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கறவங்க ஒட்டி வாங்க போட்டி வாங்க பின்னாடி வாங்க பின்னாடி வாங்க மறக்காதீங்க சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது காரவோ சைரி நர்பாலே மதண்டி ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தண்டுடா அட்டுணை சிறப்ப பரிசுகளையும் விழாக்களை வலங்க இருக்கின்ற மருத்துதானி பறிவதற்கு ஒா ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம் அறிந்து விட்டனா காலங்கள் கடந்து விட்டன அரிசி பயணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் விட்ட காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்த பார்ப்பார் யார் என்று பொருத்தி இருந்த பார்ப்பா இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராகினி பட்டி கலட்சியம் தம்பிகள் காலையில் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு வெற்றி காலையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்த கை தட்டுங்கள் வீரர்களை அச்சமயத்திலே ஆடு கலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எஸ்கே தனுஷியா ஆடியோ சார்பாக சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு அரசனூர் ஸ்ரீ கல்லடி கருப்பர் கோவில் கரிகால சோப நீங்கள் துடிப்புடன் வளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கி

கலஞ்சியம் தம்பி காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த முதமஞ்சு விருது நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கிய தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த சிவகங்கை நகர் காவல்துறை ஆய்வாளர் மற்றும் சார்பு ஆய்வாளர் அத்தனை காவல்துறை சொந்தங்களுக்க விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி வருகை மருத்துவ குழு நண்பர்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் குழு நண்பர்கள் தீயணைப்பு புகைப்பட கலைஞர்கள் யூ டியூப் சேனல் நண்பர்கள் மற்றும் அத்துணை அரசு அதிகாரிகளுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்ற எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்ற சிவகங்கை நகர் அண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள் எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை எத்தனை காலம் வடமஞ்சு புரட்டு நடத்தினாலும் எங்களுக்கு என்றென்றும் உடமியாக இருக்கக்கூடிய எங்கள் வடமஞ்சு பரட்டு நிகழ்ச்சிக்கு இன்று மட்டும் கிடையாது உறுதுணையாக இருக்கக்கூடிய சிவகங்கை நகர் அண்ணன் பொன்னகை வண்ணன் சிவகங்கை நகர் தனசேகரவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்ற தொன்னாடு சூட்டப்படுகின்றார்கள் உண்மையிலேயே வடபஞ்சி விட்டு நிகழ்ச்சி நடத்தா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எதிர்கொண்டு அந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சியை நடத்தியே தீர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு வருகை இருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அண்ணன் தனசேகர் அவர்களுக்கு விழா சார்பாக பொன்னாடு சூட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அபிரா போர்ப்படை நம்பிக்கை நாயகன் நூப்பா பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு சிவகங்கை நகர் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அண்ணன் சரவணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக சிவகங்கை நகர் அண்ணன் கவுன்சிலர் சரவணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்ற பொன்னாடு போப்பி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் எங்களுக்கு வடமஞ்சுவோட்டு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு எக்கச்சக்கமான உதவிகளை இன்று மட்டும் அந்நாடு கிட்டத்தட்ட ஐந்தாண்டு காலமாக எத்தனை வந்தாலும் வந்தால் வடமதி நிகழ்ச்சியை நடத்தியோ தீர்வோம் என்று ஒரே நோக்கோடு வருகை அண்ணன் தனசேகரவர்களுக்கால் அண்ணன் சரவணன் அவர்களுக்கள் விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடி போக்கி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் சீட்டி அணியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கத ஓசை நிலை நாட்டிடா சமயத்திலே ஆடு கலந்து விளங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணில் வைந்தர் எஸ்கே தனுஷா ஆடியோ சார்பாக நாடு ஒரு நாடு அரசூர் ஸ்ரீ கல்லடி கருப்பு கோவில் கரிகால சோழ காளை

தொழிலாளர் அணி அமைப்பாளர் ஆ தனசேகரன் அண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்ற தொன்னாடு போற்றி சுகாதாரம் சூட்டம் படுகின்றார் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் உங்களது கரஓர்களின் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தண்டிடா பரிசினை நிலைதான் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணில் வைத்தர் எஸ் கே தனுஷா ஆடியோ சார்பாக நானூறு நாள் அரசனூர் ஸ்ரீ கல்லடி கருப்பர் கோவில் கரிகால சோழன் தாளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அப்ப அப்ப யாரு கிட்ட வந்து அப்ப கிட்ட வாங்க இந்த பக்கம் வாங்க நீங்க இருங்க உங்களை உங்களை அப்ப முன்னாடி நிற்கிறவங்க கொஞ்சம் ஒட்டி வந்திருக்க முன்னாடி நிக்கிறப்போ கொஞ்சம் ஒட்டி வாங்க ஒட்டி வாங்க கொஞ்சம் ஒட்டி வாங்க போய் கடைசி நேரம் கடைசி நேரம் என்ன என்ன நடக்கும் தெரியாது கொஞ்சம் ஒட்டி வாங்க ஒட்டி வந்துருங்க கொஞ்சம் பின்னாடி ஒட்டி வந்துருங்க சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் உங்களது பரமோசை வீரர்களில் ஓபா பரும்போ கிராமோ கிராம வல்லி தண்டிடா ஒற்றி பரிசை நில காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பு மிக்க வீரர்களா ஒரு காளையா ஒன்பது வீரர்களா கட்டுடர் மேனியா கருமை சந்த வீரமா சொந்த இடமெல்லாம் சிங்கத்தை நாட்டாமா வருகெல்லாம் வீரர்களை வேட்டையா வீரர்களே கலாம் இந்த மாட்டிற்கு சிறப்பு புரிசாக அதிரா போர்ப்படை தம்பிகள் நாயகன் மூப்பா மற்றும் பாண்டி சார்பாக நூத்தி ஒன்று மற்றும் சிவகங்கை எஸ்விஜி படி அணி தலைவர் சவுந்தர் சார்பாக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் பைனிங் கடைசி ஐந்து நிமிட எஸ்விஜி அஞ்சாம்படை சிவகங்கை மண்டை விட்டு வரைந்தாலும் மனது விட்டு வரையாத அன்பு தம்பி பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சாம்படை சி அணி தலைவர் சவுந்தர் சார்பாக ஐநூத்தி ஒன்று அப்ப அப்ப வெளியில வெளியிலிருந்து யாரும் ஐடியா கொடுக்க கூடாது அவங்க புடிச்சுக்கிடுவாங்க விட்டுருக்கா

காலங்கள் கடந்து விட்டன லாஸ்ட் போர் போர் கடைசி நான்கு நிமிட கடைசி நான்கு நிமிட சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை படுத்துங்கள் தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தனுஷியா ஆடியோ சார்பாக நானூறு நாடு அரசனூர் ஸ்ரீ கல்லடி கருப்பு கோவில் கரிகால சோழ காலை துடிப்பு அடர்ச்சியோ தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட சிவகங்கை மாவட்ட சூரகுடி செகுட்டு ஐயனார் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் து என்று பொறு உங்களது பரமேசை வீரர்களில் ஓட்ட மருந்திற்கு சிறப்பு பரிசாக வண்டவாசி உடைய அம்மன் குழு அன்பு காலை உரிமையாளர் படியப்பன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு நேரங்கள் நெருங்கி விற்கிறார்கள் கூடாது யாருமே இருக்கா என்ன புது இப்போ வடமஞ்சு நிகழ்ச்சியானது நிறைவுடன்